வணக்கம். இன்றைக்கு நாம நீண்ட காலம் ஆரோக்கியமா வாழ்றது எப்படின்னு பார்க்க போறோம். முக்கியமா வயசாவதை தடுக்க முடியுமா? Doctor Mark Hyman Jay Shetty கூட பேசினதை வச்சு கொஞ்சம் ஆழமா அலசலாம். இதிலிருந்து உங்க ஆரோக்கியத்துக்கு உதவுற மாதிரி சில நல்ல யோசனைகளை எடுக்கிறது தான் நம்ம நோக்கம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. டாக்டர் ஹைமன் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம இப்ப வாழ்ற சூழலே அதுவே நோய்களை உருவாக்குதுங்கிறது தான்.
ஓ, சூழலேவா?
ஆமா, பதப்படுத்தப்பட்ட உணவு, அப்புறம் தூக்கமின்மை, மன அழுத்தம்னு பல விஷயங்கள் இருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சாலே போதும், பெரிய வித்தியாசத்தை பார்க்கலாம்.
சரி, உணவு பத்தி பேசுறப்போ அவர் இந்த அதிக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், அத பத்தி ரொம்ப எச்சரிக்கையா சொன்னாரு. அது என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? ஏன்னா அந்த வார்த்தை இப்ப நிறைய கேக்குது.
நிச்சயமா. சுருக்கமா சொன்னா அது உண்மையான உணவே இல்ல. அதாவது சோளம், கோதுமை, சோயா மாதிரி சில பொருட்கள்ல இருந்து சில மூலக்கூறுகளை மட்டும் பிரிச்செடுத்து.
பிரிச்செடுத்து.
ஆமா, அது கூட நிறைய ரசாயனங்கள், செயற்கை சுவையூட்டிகள், நிறங்கள்லாம் சேர்த்து தொழிற்சாலைகள்ல உணவு மாதிரி தயாரிக்கிறாங்க. நம்ம மனுஷங்க பரிணாம வளர்ச்சியில சாப்பிட்ட எந்த உணவு மாதிரி இது இருக்காது.
அப்படியா? கேட்கவே ஒரு மாதிரி இருக்கே. வெறும் மூலப்பொருட்களை பிரிச்செடுத்து சேரதா? இதனால உடம்புக்கு என்ன பாதிப்பு? அவர் சொல்றாரு இதோட தாக்கம் ரொம்ப அதிகம்னு.
ஆமா, தாக்கம் ரொம்ப அதிகம். அவர் சொல்ற ஒரு புள்ளி விவரம் உண்மையிலே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு.
சொல்லுங்க.
உங்க டெய்லி சாப்பாட்டுல வெறும் 10% அதிக பதப்படுத்தப்பட்ட உணவு சேர்ந்தாலே போதும், உங்க இறப்பு அபாயம் 14% அதிகரிக்குதாம்.
என்னது? 14%? வெறும் 10% எக்ஸ்ட்ராக்குவா? இது நிஜமாவே கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, அமெரிக்கர்களோட உணவுல பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட 60% வரைக்கும் இருக்குன்னு டாக்டர் ஹைமன் சொல்றாரு.
அடங்கப்பா, 60%. அப்போ நம்ம ஆயுர்வேத மாதிரி பாரம்பரிய மருத்துவங்கள் சொல்றது சரிதான் போல. அவங்க சொல்வாங்களே உணவு பத்தி.
ஆமா, உணவு சரியில்லைன்னா மருந்து எதுக்கு, உணவு சரியா இருந்தா மருந்து எதுக்கு அப்படின்னு. டாக்டர் ஹைமன் அதே தான் சொல்றாரு. உணவுங்கிறது வெறும் கேலரிஸ் இல்ல, அது நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் கட்டளைகளை கொடுக்கிற தகவல், ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி.
தகவல் மாதிரி. ஆமா, நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அது உங்க உடம்ப நேரடியா பாதிக்குது, சரிதானே?
கரெக்ட். இது உணவு மட்டும் இல்லையே, நம்ம வாழ்க்கை முறையும் ஒரு பெரிய காரணம்னு சொல்றாங்க இல்லையா? நிச்சயமா. இப்பெல்லாம் பாருங்க, நமக்கு உடல் இயக்கம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அப்புறம் மன அழுத்தம் அதிகம், தூக்கம் சரியில்லை, நம்மளை சுத்தி இருக்கிற நச்சு பொருட்கள், இது எல்லாமே சேர்ந்து நம்மளை வேகமா வயசாக்க வைக்குது, நோய்களை கொண்டு வருது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா அந்த நீல மண்டலங்கள், ப்ளூ ஜோன்ஸ் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா, அங்க மக்கள் ரொம்ப நாள் ஆரோக்கியமா வாழ்றாங்களே.
அங்க பாருங்க, அவங்க உணவு இயற்கையா இருக்கு, தினசரி உடம்பு அசையுது, அப்புறம் அந்த சமூக உறவுகள் ரொம்ப வலுவா இருக்கு. இதெல்லாம் தான் அவங்கள ஆரோக்கியமா வைக்குது.
அந்த நீலமண்டல வாழ்க்கை முறை கேட்க நல்லா இருக்கு.
ஆனா நம்ம பரபரப்பான வாழ்க்கையில அத அப்படியே ஃபாலோ பண்ண முடியுமான்னு தெரியலையே.
அப்போ நம்மள மாதிரி இருக்கிறவங்க எங்க இருந்து ஆரம்பிக்கிறது, என்ன பண்ணலாம்?
ரொம்ப சிம்பிளான விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு டாக்டர் ஹைமன் சொல்றாரு. முதல்ல முடிஞ்ச வரைக்கும் உண்மையான முழுமையான உணவுகளை, அதாவது ஹோல் ஃபுட்ஸ் சாப்பிடணும். காய்கறிகள், பழங்கள், நட்ஸ், விதைகள் இந்த மாதிரி.
சரி.
ரெண்டாவது உடற்பயிற்சி. அது ரொம்ப முக்கியம். குறிப்பா வயசாகும்போது தசை வலிமையை தக்க வைக்கிற பயிற்சிகள், ஸ்ட்ரெங்த் ட்ரைனிங் அவசியம் செய்யணும்.
ஓ, தசை வலிமைக்கா? சரி. அப்புறம் மன அழுத்தத்தை குறைக்க ஏதாவது வழி கண்டுபிடிக்கணும். தியானம், யோகா, இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது. அப்புறம் நல்ல தூக்கம், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இதெல்லாம் நாம அடிக்கடி கேக்குறது தான். ஆனா அவர் ஹார்மெசிஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொன்னாரே, அது கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. அது என்ன?
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஹார்மெசிஸ்னா சுருக்கமா சொன்னா உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய சின்ன சின்ன கட்டுப்படுத்தப்பட்ட அளவுல கொடுக்கிற அழுத்தங்கள்.
அழுத்தங்களா? உடம்புக்கு நல்லதா?
ஆமா, உதாரணத்துக்கு உடற்பயிற்சி செய்யும்போது தசைக்கு ஒரு சின்ன பாதிப்பு ஏற்படுது இல்லையா? அப்புறம் இந்த குறிப்பிட்ட நேர உண்ணா நோன்பு, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், சானா குளியல், ஏன் குளிர்ந்த நீர்ல குளிக்கிறது கூட.
குளிர்ந்த நீர்ல குளிக்கிறதுமா? அது கொஞ்சம் கஷ்டமாச்சே.
ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன அழுத்தங்கள் என்ன பண்ணுதுன்னா, நம்ம உடம்போட இயற்கையான பழுது பார்க்கும் அமைப்புகளையும் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற அமைப்புகளையும் தூண்டி விடுது. உன்னை கொல்லாதது உன்னை வலிமையாக்கும்னு சொல்ற மாதிரி தான் இதுவும்.
ஓஹோ, அப்படியா? கேக்க நல்லா இருக்கு. சரி, நாம தனியா முயற்சி பண்றது ஒரு பக்கம். ஆனா நம்மள சுத்தி இருக்கிறவங்க, நம்ம நண்பர்கள், அவங்களோட தாக்கம் பத்தியும் சொன்னாங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு முக்கியம்?
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஆய்வு சொல்லுது பாருங்க, உங்க நண்பர்கள் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களோட இருந்தா நீங்களும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு 171% அதிகம்.
என்னது, 171%? நம்பவே முடியல. குடும்பத்தை விட நண்பர்களோட தாக்கம் சில விஷயங்கள் அதிகமா இருக்குன்னு டாக்டர் ஹைமன் சொல்றாரு.
ஆமா, அதனால உங்க ஆரோக்கிய இலக்குகளை அடைய ஒரு குரூப்பா சேர்ந்து பண்றது ஒரு சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி, அது ரொம்ப உதவும்.
அப்போ நம்ம சோஷியல் சர்க்கிளும் நம்ம ஹெல்த்ல ஒரு பெரிய பங்கு வகிக்குது. சரி, மூளைக்கும் உடம்புக்கும் இருக்கிற தொடர்பு பத்தியும் கொஞ்சம் பேசுனாங்க. அதாவது மனநிலை சரியில்லாம இருக்கிறதுக்கு கூட சாப்பாடு காரணமா இருக்கலாம்னு சொல்றது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
உண்மைதான். நிறைய பேருக்கு இப்போ இந்த மூல மந்தம், பிரெயின் ஃபாக் இருக்கு இல்லையா, அப்புறம் மனச்சோர்வு, பதட்டம், இந்த மாதிரி பல மனநல பிரச்சனைகளுக்கு நம்ம உணவு முறையும் உடம்புல ஏற்படுற அழற்சி, இன்ஃப்ளமேஷனையும் ஒரு முக்கிய காரணமா இருக்கலாம்.
அலர்ச்சியா? இன்ஃப்ளமேஷன்?
ஆமா, இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளும் சர்க்கரையும் இந்த அழற்சியை அதிகப்படுத்தும். மூளை நல்லா வேலை செய்யணும்னா நம்ம குடல் ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கு நல்ல உணவு ரொம்ப அவசியம். மன அழுத்த நோய் கூட ஒரு வகையில மூளையோட அழற்சி நோயா இருக்கலாம்னு இப்ப சில ஆய்வுகள் சொல்லுது.
அப்போ நம்ம வயசுங்கிறது வெறும் கேலண்டர்ல இருக்கிற நம்பர் இல்லையா?
நம்ம உயிரியல் வயச கூட மாத்த முடியும்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
நிச்சயமா. உங்க கேலண்டர் வயசு அது நீங்க இந்த பூமியில வாழ்ந்த வருஷங்களோட கணக்கு. ஆனா உங்க உயிரியல் வயசு அது உங்க உடம்போட உண்மையான ஆரோக்கிய நிலை. அது எவ்வளவு வேகமா வயசாகிட்டு இருக்குங்கிறத காட்டுது.
ஓ.
டாக்டர் ஹைமன் சொல்ற மாதிரி நம்ம வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலமா நம்ம உயிரியல் வயசை நல்லாவே குறைக்க முடியும். அவரே சொல்றாரு, அவருக்கு 63 வயசானாலும் அவரோட உயிரியல் வயது 43 தானா.
வாவ்! இதுக்கு தான் இந்த செயல்பாடு மருத்துவம் உதவுதுன்னு நினைக்கிறேன். அது எப்படி வேலை செய்யுது, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, செயல்பாடு மருத்துவம் நோயோட அறிகுறிகளுக்கு மட்டும் மருந்து கொடுக்காம அந்த நோய்க்கான மூல காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு சரி பண்ண முயற்சி பண்ணுது. ஏன் இந்த பிரச்சனை வந்ததுன்னு கேள்வி கேட்டு உடம்ப ஒரு சிஸ்டமா, ஒரு முழு அமைப்பா பாக்குது.
சரி சரி, ரூட் காஸ் அனாலிசிஸ் மாதிரி.
அதேதான். டாக்டர் ஹைமன் சொன்ன ஒரு நோயாளியோட கதை அது இத நல்லா விளக்கும். ஒரு 66 வயசு பெண்மணி, அவங்களுக்கு சர்க்கரை நோய், இதய செயலிழப்பு, சிறுநீரக பிரச்சனைன்னு ரொம்ப மோசமான நிலைமையில இருந்திருக்காங்க. இதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஐயோ பாவம்.
ஆனா அவங்க உணவு முறைய முழுசா மாத்தி உண்மையான உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்ச வெறும் 3 மாசத்துல அவங்க சர்க்கரை நோய் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. இதய செயல்பாடு நார்மல் ஆகி 116 பவுண்டு எடை குறைஞ்சு கடைசியில அந்த இதய மாற்று அறுவை சிகிச்சையே தேவைப்படலையாம்.
நம்பவே முடியலையே. எவ்ளோ பெரிய மாற்றம்! உணவு எவ்ளோ பவர்ஃபுல்.
ஆமா, இது உணவு ஒரு சக்தி வாய்ந்த மருந்துங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
ஆக மொத்தத்துல பார்த்தா நாம சாப்பிடுற உணவு, நம்ம வாழ்க்கை முறை, நம்ம சமூக தொடர்புகள், இதுலெல்லாம் செய்யல சின்ன சின்ன ஆனா நிலையான மாற்றங்கள் நம்ம நீண்ட ஆயுளுக்கும் இப்போ இருக்கிற நம்ம ஆரோக்கியத்துக்கும் ஏன் நம்ம மனநலத்துக்கு கூட பெரிய அளவுல உதவும்னு புரியுது.
சரியா சொன்னீங்க. அப்போ இறுதியா உங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி, இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன்.
சொல்லுங்க.
உங்க இப்போதைய பழக்க வழக்கங்களையும் உங்களை சுத்தி இருக்க சூழலையும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க உடம்போட அந்த இயற்கையான குணப்படுத்தும் ஆற்றலை தூண்டி விட, உங்க ஆரோக்கியத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா மாத்திக்க இன்னைக்கு நீங்க என்ன ஒரே ஒரு சின்ன மாற்றத்தை செய்ய முடியும்?
நல்ல கேள்வி.
அது சாப்பாட்டுல இருக்கலாம், இல்ல கொஞ்சம் உடற்பயிற்சியா இருக்கலாம், இல்ல தூக்கத்தை சரி பண்றதா இருக்கலாம், இல்ல மன அழுத்தத்தை குறைக்க சின்னதா ஏதாவது பண்றதா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு சின்ன அடி கூட ஒரு பெரிய பயணத்தோட ஆரம்பமா இருக்கலாம் இல்லையா?